விவேகானந்தரை பற்றி குறிப்பிட்ட திரு கீவா ஜெகநாதன் அவர்கள், விவேகானந்தரின் உபதேசங்களில் வீணையின் மெல்லிசை இல்லை, வீர முரசே ஒலிக்கிறது என்றார். அந்த அளவுக்கு மன உறுதி படைத்தவர் சுவாமி விவேகானந்தர். ஒரு சமயம் சுவாமி விவேகானந்தர் லண்டன் மாநகருக்கு சென்றிருந்தார். அங்கு இயற்கை எழில் மிகுந்த அவரது நண்பரின் பண்ணை வீட்டில் தங்கியிருந்தார். அங்கே நிறைய மாடுகள் வளர்க்கப்பட்டன. ஒரு நாள் மாலை பண்ணை மைதானத்தில் விவேகானந்தர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அவருடன் அவரது நண்பரும் நண்பரின் மனைவியும் சென்று கொண்டிருந்தனர். அப்போது சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு மாடு அவர்களை நோக்கி சீறி பாய்ந்து வந்தது. அந்த மாட்டின் சீற்றத்தை கண்டு நடுங்கி போன நண்பரின் மனைவி அப்படியே மயங்கி விழுந்து விட்டார். மனைவியை தூக்க நண்பர் முயன்றார். அப்போது மாடு அவர்களை நெருங்கிவிட்டது. நண்பருக்கு கை கால் ஓடவில்லை. இன்னும் சில நொடிகள் அங்கிருந்தால் மாட்டின் கொம்புகளுக்கு இரையாக நேரிடும் என்று நினைத்த நண்பர் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓட்டம் பிடித்தார். ஆனால் சுவாமி விவேகானந்தரோ அந்த இடத்திலேயே நின்றுவிட்டார். சீறி வந்த மாடு சுவாமி விவேகானந்தரையும் கீழே விழுந்து கிடந்த நண்பரின் மனைவியையும் விட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருந்த நண்பரை துரத்தியது. மாடு தன்னை துரத்துகிறது என்பதை அறிந்த நண்பர் இன்னும் வேகமாக உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடினார். மாடும் விடாமல் நண்பரை துரத்தியது. என்ன செய்வது என்பது அறியாமல் திகைத்த நண்பர் சட்டென்று ஒரு கட்டடத்திற்குள் புகுந்து தப்பினார். பின்னர் பண்ணை ஊழியர்கள் ஓடி வந்து மாட்டை பிடித்து கட்டி போட்டனர். விவேகானந்தர் அதன் பிறகே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். அப்போது அவரது நண்பரும் அங்கு வந்து சேர்ந்தார். நண்பருக்கோ ஒரே திகைப்பு. அந்த சமயத்தில் நண்பரின் மனைவிக்கும் மயக்கம் தெளிந்தது. ஆபத்தான நேரத்திலும் துளி கூட பயமே இல்லாமல் எப்படி உங்களால் உறுதியாக நிற்க முடிந்தது என்று சுவாமி விவேகானந்தரை பார்த்து கேட்டார் நண்பர். அதை கேட்டு புன்னகை புரிந்த சுவாமி விவேகானந்தர், நான் எதையும் வித்தியாசமாக செய்யவில்லை, வருவது வரட்டும் சமாளிப்போம் என்ற மன உறுதியுடன் நின்றுவிட்டேன். ஓடுபவரை கண்டால் துரத்திச் செல்வது மிருகங்களுக்குரிய குணம். அதனால்தான் மாடு என்னை விட்டுவிட்டு ஓடிக்கொண்டிருக்கும் உங்களை துரத்தியது என்று கூறினார். உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் கூட அதை கண்டு அஞ்சி ஓடாமல் வருவது வரட்டும் சந்திப்போம் என்ற மன உறுதியுடன் தன் வாழ்நாள் முழுவதும் விளங்கியவர் சுவாமி விவேகானந்தர்.